நண்பர்களே, நீங்கள் தென்காசியில் வீடு தேடிக்கிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னா நீங்கள் பார்க்க வேண்டிய கரெக்டான வீடு தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. நம்ம தென்காசியில் ஒரு வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. அந்த வீடு தாங்க இது. இந்த தென்காசியில் ஐடி முக்கில் அந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தென்காசி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ரெண்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு வந்துடும். வடக்கு பார்த்து வாஸ்துப்படி கட்டப்பட்ட அந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு அருமையான வீடு. இந்த வீடை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னாக்கா வடக்கு பார்த்து வாஸ்துப்படி வந்துடுது. அப்ரூவ்டு லேஅவுட்டில் வந்துடுது. மூணு சென்ட் இடத்துல வந்துடுதுங்க. மூணு சென்ட் இடத்துல வந்துடுது. கார் பார்க்கிங் ஸ்பேஸ் பாருங்கள், செம்மையாக லுக்கிங்காக இருக்குது. இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு கம்ப்ளீட்டாக உங்களுக்கு பில்லர் போட்டு கட்டியிருக்காங்க. சேஃப்டி கிரில் கேட் டோர், அதுபோக உட்டன் கேட் டோர் கொடுத்து அருமையாக கொடுத்துருக்காங்க. இந்த வீடு அப்ரூவ்டு லேஅவுட்டில் அமைஞ்சிருக்கால தாராளமாக நீங்கள் லோன் போட்டு இந்த வீட்டை வாங்கிக்க முடியுங்க. இந்த வீட்டை பொறுத்த அளவுக்கு பில்டிங் குவாலிட்டி பக்காவாக இருக்குங்க. இந்த வீடு ரெண்டு பெட்ரூம் ஹால் கிச்சன் அமைப்போட சூப்பராக வந்திருக்கு. ஹால் பாருங்கள், பன்னிரெண்டுக்கு பதினாறுங்கிற சைஸில் சூப்பராக ஸ்பேசியஸாக சிம்பிள் அண்ட் நீட்டாக வந்திருக்கு. ஹால்லேருந்து நேராக போனால் கிச்சன். ஹாலோட ரைட் சைடில் ரெண்டு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. வாங்க பெட்ரூம் பார்த்துருவோம். பெட்ரூம் பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் ஒரு பெட்ரூம், லெஃப்ட் சைடில் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் ஒரு பெட்ரூம் கொடுத்துட்றாங்க. கபோர்டு ஒர்க்லாம் பாருங்கள். இந்த வீட்டை பொறுத்தளவுக்கு நீங்கள் பீரோவே வாங்க வேண்டாம், அது அப்படியே ஒரு கபோர்டு ஒர்க் மட்டும் பண்ணிங்கன்னா பீரோவாக மாறிடும். அந்த அளவுக்குலாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதில் ஒரு அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துட்றாங்க. அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக வந்துருங்க. ஒரு வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டில் அட்டாச் பாத்ரூமோட இந்த வீடு வந்து வந்துடுதுங்க. ஒரு சூப்பரான வீடு. இந்த வீடை பொறுத்தளவுக்கு தென்காசி பஸ் ஸ்டாண்டு ரொம்ப பக்கம் வந்துடுது. குற்றாலத்துலேருந்து ஒரு ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த வீடு வந்து வந்துடுதுங்க. அருமையான லொக்கேஷன், ஒரு அப்ரூவ்டு லேஅவுட்டு, சேஃப் அண்ட் செக்யூரான ஏரியா. பக்கத்துலேயே உங்களுக்கு ஸ்கூல் இருக்குது, சூப்பர் மார்க்கெட் இருக்குது, எல்லா வசதிகளும் இருக்கக்கூடிய ஏரியாவில் இந்த வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. இந்த வீடு யாருக்கு உபயோகப்படும் நினைக்கிறீங்களோ நண்பரிடத்துல பகிர்ந்துக்கோங்க. தென்காசி சுற்றுவட்டார பகுதிகளில் நிலம் வாங்கணும், வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தேவைப்படுறவங்க நேரில் நம்ம ஆஃபீஸ்க்கு வாங்க. கட்டாயம் உங்களுடைய பட்ஜெட்டில் உங்களுடைய பட்ஜெட் என்னவோ அந்த பட்ஜெட்டில் கனவு இல்லத்தை உங்களுக்கு அமைச்சு தரதுக்காக நான் காத்திருக்கிறோம். இந்த வீடை பொறுத்தளவுக்கு ரேட் அண்ட் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா ஸ்க்ரீனில் கொடுத்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தென்காசியில் வீடுனாலே மினிமம் பட்ஜெட் ஐம்பது ஐம்பது லட்ச ரூபா பட்ஜெட்டுக்கு குறையா தென்காசியில் வீடு வாங்க முடியாதுங்கிறது உங்களுக்கே நல்லா தெரியும். ஸோ உங்களோட பட்ஜெட் என்ன அப்படின்றதையும் எங்களுக்கு நீங்கள் அனுப்புங்க. தாராளமாக உங்களுக்கு தக்கன ஒரு சூப்பரான வீடை நாங்கள் முடிச்சு கொடுக்க தயாராக இருக்கிறோம். இந்த வீடு வடக்கு பார்த்து வாஸ்துப்படி அருமையாக வந்துடுதுங்க. சேஃப்டி கிரில் கேட் டோரோட சூப்பராக கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்லேயும் சேஃப்டி டோரு, பேக்லேயும் சேஃப்டி டோர் கொடுத்து அருமையாக அந்த வீடு வந்திருக்குங்க. இந்த வீடை நேரில் பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரில் வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.